அனைவருக்கும் வணக்கம். சிவமயம், வாழ்க வளமுடன். நாம இப்பொழுது பார்க்க போவது 2024 மற்றும் 25 குரு பெயர்ச்சி பலன். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5:21 குரு பகவான் மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்திலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதன் சமயம் இப்பொழுது 12 ராசிக்கும் எந்த விதமான பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். முதற்படியாக குரு பகவான் எப்படிப்பட்டவர், அவர் எந்தெந்த வீட்டுக்கு சொந்தக்காரர், அவருடைய குண நலன்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். குரு பகவான் தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு ஆட்சி பெறுகிறார். கல்விமானாகவும் சிறந்த அறிவாளியாகவும் பணத்தினுடைய நுட்பத்துக்கு அறிவாளியாகவும் காட்டப்படுகிறார். குரு குழந்தைகளை பற்றியும் பணம் தனம் மரியாதைக்குரியவராகவும் காட்டப்படுகிறார். சிறந்த அறிவாளி என்று போற்றப்படுபவரும் ஆசிரிய பெருமக்களை கை காட்டக்கூடியவரும் கருவூலத்திற்கு சொந்தக்காரராகவும் ஆவார். குரு பகவான் மற்ற கிரகங்களுடைய பார்வை ஏழாவது பார்வையாக இருக்கிறது. குரு பகவான் 5 மற்றும் 9வது பார்வையாக சிறப்பு பார்வை பெறுகிறார். குரு இருக்கும் வீட்டை விட பார்வைப்படுகின்ற வீட்டை, அதாவது பார்வையிடுகின்ற வீட்டை மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியவராக இருக்கிறார். அது சமயம் ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசியை பார்க்கப்படுவதால் கன்னி ராசிக்கு கூடுதல் பலமும், ஏழாவது பார்வையாக விருச்சக ராசிக்கும், ஒன்பதாவது ராசியாக மகர ராசிக்கும் சிறப்பு பலன்களை இந்த ஆண்டு கொடுக்க இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி தோஷங்கள் விலகும் என்பார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த குரு திசையில் நடக்கக்கூடியவர்களுக்கும் கூடுதல் பலன் அளிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுக்கு செல்வதால் இயற்கை பாவியாக அது பகை கிரகமா இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டுக்கு சென்றாலும் தேவகுரு அசுரகுருவாக இருப்பதால் அதை பற்றி பெருசாக சிந்திக்க வேண்டியதில்லை. இந்த குரு பகவான் குறைந்த அளவு கொடுத்தாலும் கூட நன்மை மட்டுமே செய்யக்கூடியவராக இருப்பார். குரு மேன்மக்கள் மேன்மக்களே என்பார்கள். கொடுத்தாலும் குரு போல கொடுக்க வேண்டும் என்பார்கள். அவருடைய வஸ்திரம் மஞ்சள், கோல்டன் கலர், மின்னக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. குரு பகவான் தனக்காரகனாக இருப்பதாலும் குரு கல்வி போதிப்பதாலும் குழந்தை செல்வங்களை போதிப்பதாலும் குரு பகவான் கோடி நன்மைகளை செய்யக்கூடியவர். ரிஷபராசி நேயர்களே, இந்த ஆண்டு எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறுவீர்கள். நீண்ட காலமாக இழுபறி இருந்த விஷயங்கள் சுமூகமான போராட்டத்திற்கு பிறகு வெற்றி கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு குரு பகவான் லக்னத்திற்கு 8ம் 11ஆம் இடத்திற்குரிய அதிபதி ரிஷப ராசியிலே அமர்ந்திருப்பதால் பதவி உயர்வும் கூடுதல் பொறுப்பும் ஏற்படும். இடமாறுதல், வெளிநாடு செல்லுதல் போன்ற நீண்ட தூர பயணங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆலய தரிசனங்கள் மட்டுமல்லாமல் ஏற்கனவே ஆசைப்பட்ட இடங்களுக்கு மாறுதல் பெற்று செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குடும்பத்தை விட்டு பிரிந்து வசிக்கக்கூடிய காலங்கள் உண்டு. இது வருமானத்திற்கு தவிர பிரச்சனையால் அல்ல. மற்றும் குழந்தைகளுடைய கல்வியில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலம் உண்டு. இந்த ஜாதகருக்கு முதலீட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஷேர் மார்க்கெட்டில் நிறைந்த வருமானத்தை தரக்கூடிய காலம் உண்டு. எதிர்பாராத நேரத்தில் திடீர் பண வரவுகள் வரும். நீண்ட காலமாக வரவேண்டிய தொகைகள் சிறப்பாக வந்து சேரும். தொழிலில் லாபம் கூடும். வேலை செய்யும் இடத்தில் புதிய பொறுப்புகளை கூடுதலாக அமையும். இடம் மாறுதலும் வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கும். வீட்டில் அடிக்கடி மின்சாதன பொருட்கள் பழுது ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொன் பொருள் ஆடை ஆபரணங்களை வாங்கி குவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட காலமாக குழந்தை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு குருவருளால், திருவருளால், குலதெய்வத்தின் அருளால் சிறப்பாக குழந்தை பெற்றெடுப்பீர்கள். நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் சிறப்பாக ஏற்படும். ஆனால் குரு ஜென்மத்தில் இருக்கும்போது எப்படி நடக்கும் என்று ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த ஜாதகருக்கு பிறக்கின்ற காலத்திலே குரு மறைந்திருக்கின்ற காலத்தில் சகட குரு என்று சொல்லக்கூடிய உள்ளவர்களுக்கு, நீண்ட காலமாக இழுபறி உள்ளவர்களுக்கு, இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு சிறப்பானதொரு திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். தந்தை வழிகளில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையினுடைய தொழில்களை சிறப்பாக பொறுப்பெடுத்து நடத்தக்கூடிய வாய்ப்புகள் வரும். மன சஞ்சலங்கள் இருப்பதை நீங்கி அவருடன் அந்நிய நட்பை பெறுவீர்கள். தெய்வீக சிந்தனைகள் ஏற்படும். தன்னுடைய கடவுள் நம்பிக்கையை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய காரியத்தில் சிறந்த ஒரு வெற்றி பெறுவீர்கள். உடல் நலத்தில் தசை மற்றும் குறைபாடுகள் ஏற்படும். எலும்பு மஜ்ஜை, அதாவது இரத்த உற்பத்தி குறைபாடுகள் ஏற்படலாம். அவற்றுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவுகளும் நல்ல மருத்துவ ஆலோசனை பெற்று நோயிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இந்த ஜாதகருக்கு 8ஆம் இடத்தில் கூடிய குரு லக்னத்தில் இருப்பதால் சிறு அறுவை சிகிச்சைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பங்கு மார்க்கெட்டில் திடீர் வருமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்சூரன்ஸ் போன்ற தொகையில் நீண்ட காலமாக இழுபறி இருந்த பண வரவுகள் இந்த ஆண்டு சுமூகமாக வந்து சேரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆண்டு சிறந்த மாதமாக ஆடி, ஆவணி, ஐப்பசி, மாசி, பங்குனி மாதங்கள் சிறந்ததொரு முடிவெடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் 30 வயது முதல் 60 வயது உள்ளவர்கள் சிறந்ததொரு செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு பலன்களும், வீடு, மண்மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய காலங்கள் உண்டு. சுக்கிர திசை நடக்கக்கூடியவர்களுக்கு நீண்ட காலமாக கட்டி முடிக்கப்பட்டு அல்லது கடன் நீண்ட இழுபறியாக இருந்தவர்கள் இந்த ஆண்டு கடன்களும் வீட்டை முழுமையாக பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பும் இந்த ஜாதகர்களுக்கு உண்டு. மற்றும் மிதுன ராசி நேயர்களுக்கு, அதாவது இந்த ரிஷபராசி நேயர்கள் புதன் திசை நடக்கும் பொழுது இவர்கள் கல்வியில் நல்ல மேன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பூர்வீக சொத்துகள் வருமானம், தாய்மாமனிடத்திலே இருந்த உறவுகள் பலப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த ஜாதகருக்கு உண்டு. இந்த ஜாதகருக்கு சந்திர திசை நடக்குமானால் தாயின் வழி சொத்துகளும், அதாவது போர் போடக்கூடிய விஷயங்கள், நீர் பற்றாக்குறையை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஜாதகருக்கு உண்டு. இதுவே சூரிய திசை நடக்கக்கூடியவர்களுக்கு தந்த வழி சொத்துகளும் அரசு உயர் அதிகாரியினுடைய ஒத்துழைப்பும் உண்டு. ஆனால் பெண் உயர் அதிகாரியிடத்தில் கருத்து வேற்றுமை வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் அவரிடத்தில் மரியாதையோடு நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. இதுவே குரு திசை நடக்கக்கூடியவர்களுக்கு குரு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவராக, 8ஆம் இடத்திற்குரிய லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவராகவும் அவரே 11ஆம் இடத்திற்குரிய அதிபதியாகவும் இருப்பதால் எடுத்துக்கொண்ட காரியங்கள் ஆரம்பத்தில் தோல்வி ஏற்படுத்தி பிறகு வெற்றி தரக்கூடிய அமைப்புண்டு. இதுவே இந்த ஜாதகருக்கு மீனராசியில் ஜனன காலத்தில் மீனராசியில் குரு இருந்தால் எதிர்பாராத கூட்டு தொழில் மூலமாக லட்சாதிபதி எல்லாம் கோடீஸ்வரர்களாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்பு உண்டு. இதே ரிஷபராசி நேயர்களுக்கு சனி திசை நடக்குமே ஆனால் தந்தை வழி சொத்துகள், புதிய வேலை வாய்ப்புகள், புதிய இடமாற்றங்கள், நாம் செய்யக்கூடிய தொழிலை விருத்தி செய்யக்கூடிய பல பிரான்ச்சஸை உற்பத்தி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. ரிஷபராசி நேயர்கள் குரு அமர்ந்திருப்பதால் ஒரே அலைச்சலாக இருக்கும். ஜென்மராமர் வனத்திலே 13 ஆண்டு கஷ்டத்திற்கு இந்த ஆண்டு மிக சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஆண்டாக அமையும் என்பதை சொல்லி உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.